அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை பத்து பதிமூணு வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், பின் ரேவதி நட்சத்திரம். அன்பர்களே, இனி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் இன்று இருக்கிறது. தேவையற்ற செலவீனங்கள் வந்து சேருகிறது உங்களிடம் இன்று. சற்று கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு சுப விரயம் என்று காட்டுகிறது. செலவு செய்வதால் ஒருவருக்கு மகிழ்ச்சி ஏற்படும் என்று சொன்னால் அது சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம் எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். ஆற்றிய பணி உழைப்பு கொஞ்சம்தான், ஆனால் ஊதியம் அதிகம். உழைப்பு குறைவு, ஊதியம் உயர்வு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து மாலை வரை கடுமையாக உழைத்தாலும் கிடைக்க வேண்டிய வருவாயில் பாதி கூட கிடைக்கவில்லையே என்று மனம் சற்று நோகும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம் எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக செயல்பட்டு நிறைந்த வருவாயை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கையோடு செயல்பட்டு அந்த நம்பிக்கை முழுமையாக நடைபெறுவதாக காட்டவில்லை. கடைசியில் பார்த்தால் நஷ்ட கணக்கில் முடிகிறது அந்த நாள் உங்களுக்கு. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதோர் செயலை செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் எடுக்கும் நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது மற்றவர் கண்களுக்கு படாத நாளாக இந்த நாள் இருக்கிறது. கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாள் இந்த நாள். கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதுமையாக நீங்கள் செய்யும் ஒரு வேலை இன்று நல்ல பெயரை பெற்றுத் தருவதோடு அதிகமான லாபத்தையும் கொடுக்கிறது. மிக மிக நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் சண்டை, வீண் பகை இவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நீங்கள் சாதாரணமாக சொல்வது கூட அடுத்தவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம் இன்று. எனவே சற்று எச்சரிக்கையுடன் அணுகுங்கள், பழகுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவு தழைக்கும் நாள், நட்பு இறுகும் நாள். இந்த நாள் உறவுக்கும் நட்புக்கும் உகந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை அறியாமலேயே தேவையில்லா சூழலில் நீங்கள் மாட்டிக்கொள்வதாக காட்டுகிறது. விழிப்புடன் இருக்க வேண்டும். உதாரணமாக பள்ளம் பார்த்து நடங்கள், விழுந்து விடாதீர்கள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி, வெற்றி தரும் நாள். ஒரு சிலர் விஷப்பரீட்சை பார்ப்பார்கள், அதிலும் வெற்றி. மொத்தத்தில் இந்த நாள் வெற்றி தரும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மீது அவதூறு செய்தி இன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் செய்யும் நல்ல செயல் கூட அவதூறுக்கு ஆளாகும். சற்று கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், புகழ் கூடும் நாள். விரும்பியவர்களுக்கு நீங்கள் ஒரு வேலை செய்ய எதை நினைத்து அந்த வேலையை செய்தீர்களோ அந்த வேலை கண்டிப்பாக முடியும் நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை அடையும் நாள். விருப்பமானதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள். நல்ல நாள் இந்த நாள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பிய ஒரு பொருள் அதிகமான விலை என்றோ அல்லது எட்ட முடியாத இடத்தில் இருக்கிறது என்றோ ஒரு தகவல் இன்று உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் மனச்சோர்வினை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு தேவையான நலன்கள் அனைத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தவளையும் தன் வாயால் கெடும் என்று சொல்வார்கள். அதுபோல் உங்கள் பேச்சாலேயே நீங்கள் ஒரு சில துன்பங்களை வரவழைத்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பண தேவை, உங்களுக்கு தேவையான பண தேவை இன்று பூர்த்தியாகும். மற்றும் உங்கள் பேச்சுக்கு உரிய மரியாதை கிடைக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு முதலாளி என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் வேலை பார்ப்பவர் உங்கள் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசினால் எப்படி இருக்கும்? இது போன்ற சூழ்நிலை இன்று உருவாகும் நாளாக காட்டுகிறது. கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள், அல்லது நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள். நல்ல நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா சுமைகள் உங்கள் மீது விழும் நாள் இந்த நாள். ஒரு குறிப்பிட்ட அளவு சுமை தாங்கலாம், அதற்கும் மேல் சுமை என்று சொன்னால் அந்த சுமையை தாங்க வேண்டிய ஒரு சூழல் இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.